இப்போ வந்து என்ன என்ற அடிப்படையில் தான் இப்போ வந்து நாங்கள் சிஐடி சார்பாக ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கோம். இப்போ பேச்சுவார்த்தையே என்னன்னா பெரிய போராட்டங்களை நடத்தி தான் இந்த தேதியை பெற்றிருக்கிறோம். ஏற்கனவே இருபத்தி ஏழாம் தேதி சிஐடி மாநிலம் தழுவிய உண்ணாவிரதத்துக்கு திட்டமிட்டிருந்தோம் கடந்த இருபத்தி ஏழு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இப்போ அதன் பிறகு இருபத்தி ஒன்பது அப்படின்னு பேச்சுவார்த்தை தேதி கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டோம் இன்னைக்கு. இப்போ நடந்த பேச்சுவார்த்தையில எங்களுடைய கோரிக்கைகள் என்பது முற்றாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அநேகமாக நாங்கள் வைத்த முன்னுரிமை கோரிக்கைகள், நாங்கள் மட்டுமல்ல, முக்கியமான தொழிற்சங்கங்கள் எல்பிஎஃப் உள்பட ஏடிபி உள்பட அங்கே உள்ள இருக்கக்கூடிய முக்கிய தொழிற்சங்கங்கள் வைக்கப்பட்ட அந்த கோரிக்கைகள் புறந்தள்ளப்பட்டது அப்படின்றது தான் இதுவரைக்கும் வந்த தகவல். பேச்சுவார்த்தை இன்னும் வந்து முடிவடைகளை, மீண்டும் தொடருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா அப்படின்னு எங்களுடைய முக்கியமான கோரிக்கை அப்படின்றது, ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை என்பது கடந்த ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து துவக்கப்பட வேண்டும். அன்னைக்கு அந்த பேச்சுவார்த்தை புதிய ஒப்பந்தம் அமலுக்கு வருது. அந்த காலம் என்பது நீண்ட காலமாக தள்ளப்பட்டு இன்னைக்கு இருபத்தோரு மாதம் கழித்து இன்னைக்கு அந்த பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னா மூன்று சதம் மட்டுமே ஊதிய ஒரு உயர்வு அப்படின்னு நாங்கள் அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் என்ன கோரிக்கை முன் வச்சோம் அப்படின்னா, பர்சன்டேஜ் எல்லாம் நாங்கள் வந்து ஏற்கனவே முன்வைக்கல. எங்களுடைய ஊதியத்தில் பே அனாமலி என சொல்ல எனக்கூடிய முரண்பாடு இருக்குது. அந்த முரண்பாடுகளை களைந்துவிட்டு மற்ற இதர பொதுத்துறைகளில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் வாங்கக்கூடிய ஊதியத்திற்கு சற்றே குறையாமல் எங்களுக்கு வழங்க வேண்டும் என நாங்கள் சொல்லியிருக்கோம். அதாவது இபி, அரசு துறை, மற்ற துறைகள், பொதுத்துறைகள்ல அங்க வேலை செய்யக்கூடிய டிரைவர், டெக்னீஷியனுக்கான ஊதியம் என்ன வழங்கப்படுகிறதோ அதை நீங்க எங்களுக்கு வழங்கணும் அப்படின்றதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆனா இங்க இன்னைக்கு என்ன அப்படின்னா அதை எதையுமே அவங்க வந்து செவி மடுக்கவில்லை என்பதுதான் அமைச்சருடைய அறிவிப்பிலிருந்து வந்திருக்குது. மூணு சதம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு, அது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னா, இந்த துறையில ஒரு இருபதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது. அது ஓட்டுநராக, நடத்துனராக, தொழில்நுட்ப ஊழியராக, அலுவலக பணியாளராக, இதர வகையில. ஆனா இவங்க அந்த காலி பணியிடத்தை நிரப்புவதற்கான எந்த ஏற்பாடையும் அவங்க இதுல வந்து பேசல. அமைச்சர் வெளியில வந்து பொது இடத்துல பேசும்போது என்னன்னா, ஒரு மூவாயிரத்தி ஐநூறு காலி பணியிடத்தை நிரப்புவதற்கு அரசாணை போட்டாச்சுன்ற இன்னைய வரைக்கும் எடுக்கல ஆள். தேவை என்பது இருபதாயிரம், ஆனா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு தான் தமிழகம் முழுக்க அந்த காலி பணியிடத்தை நிரப்புவதற்கான அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. இப்ப அதையும் வந்து தெளிவாக எதுவும் பேசவில்லை இது வரைக்கும். அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னா, அவுட் சோர்சிங்கு, வெளியே பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து ஓட்டுவது, மினி பேருந்துக்கு அனுமதி கொடுப்பது தனியாருக்கு, மின்சார பேருந்தை தனியாரிடம் ஒப்படைப்பது, இதெல்லாம் என்னன்னா இந்த கழகத்தை கிட்டத்தட்ட வந்து இந்த நாட்டு மக்களினுடைய பொருளாதார வளர்ச்சியில் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடிய இந்த போக்குவரத்து கழகத்தை சீரழிக்கக்கூடிய செயல். இதை கைவிட வேண்டும் என்பதும் அந்த கோரிக்கையில ஒண்ணு. அதுக்கு அடுத்து என்னன்னா, ஓய்வு பெற்ற தொழிலாளி கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அவருடைய டிஏ என்பது மறுக்கப்பட்டிருக்கு.
ஐந்து பர்சன்ட் தான் அவங்க டிஏ வந்து வாங்கிட்டு இருந்தாங்க.
இப்போ இந்த மூணு பர்சன்டேஜ்னா சைன் பண்ணுவாங்களா என்ன பண்ணாங்க?
இல்லை, நான் கடைசியா சொல்றேன், அது ஏற்க மாட்டோம்ன்றது தான் ஆர்ப்பாட்டம். அப்ப அந்த டிஏ என்பது என்ன அப்படின்னா, தொடர்ந்து அந்த ஓய்வு பெற்ற அமைப்பு சிஐடி உள்ளிட்ட இந்த அமைப்புகள் நடத்திய போராட்டம் என்பது என்னன்னா, ஒரு பக்கம் சாலையிலும் ஒரு பக்கம் கோர்ட்டிலும் நடைபெற்றது. கோர்ட்டு தலையிட்டு அந்த டிஏ என்பது இன்னைக்கு முப்பது சதமாக வழங்க வேண்டும் என நீதிபதிகள் கடுமையான அந்த அரசின் தலையின் கொட்டியதன் விளைவாக முப்பது சதம் கிடைச்சிருக்கு. ஆனா இப்ப நாங்க வாங்கிட்டு இருக்கிற லைவ்ல இருக்க தொழிலாளி, வேலை செய்யக்கூடிய தொழிலாளி வாங்குறது ஐம்பத்தி ரெண்டு சதம். இந்த ஐம்பத்தி ரெண்டு சதம் என்பது அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினாறுல இருந்து அவங்களுக்கான அந்த டிஏவுக்கான அரியர்ஸ் கொடுக்கணும். அது என்னன்றதை பேசிக்கலாம், எப்படி கொடுக்க போறீங்கன்றது. ஆனா அது சம்பந்தமான எந்த அறிவிப்பையுமே இந்த பேச்சுவார்த்தையில பேசல. அதுக்கு அடுத்து முக்கியமானது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஜூனில் இருந்து ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு இன்னைய வரைக்கும் பணப்பலன் கொடுக்கல. கிட்டத்தட்ட இருபத்தோரு மாசம், இந்த மாசத்தோட சேர்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூன்று மாதம் ஓய்வு பெற்று வீட்டுக்கு போயிட்டான். முப்பது வருஷம் முப்பத்தைந்து ஆண்டுகள் ஓய்வு பெற்றவன் வீட்டுக்கு போயாச்சு. அவனுக்கு வந்து பலருக்கு பென்ஷனும் கிடையாது. அவனுடைய பிஎஃப் கிராஜுவேட் உள்பட இன்னைய வரைக்கும் வழங்கல. இது அநேகமாக இந்தியா மட்டும் இல்ல, உலகத்திலேயே எங்கேயும் இல்லாத ஒரு நிலைமை. தமிழகத்தில் போக்குவரத்து துறையில இந்த அநீதி என்பது நீண்ட காலமாக இருக்குது. இது ஏதோ திமுக அரசு வந்ததிலிருந்து இல்ல, கடந்த கால ஆட்சியிலிருந்தே இது இருக்குது. இடையிடையில கொடுக்கறது இருபத்தி நாலு மாசத்தை நீங்க ரவுண்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை ஏற்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடி ஒன் டைம் அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த மாசம் ஓய்வு பெறும்போது மாதம் மாதம் கொடுத்தோம். இப்ப இந்த கோரிக்கையை வச்சிருக்கோம். இது சம்பந்தமாகவும் எந்த அறிவிப்புமே அமைச்சர் பேசல. அவர் பேசியது என்ன அப்படின்னா, அநேகமா ஒன்றரை பர்சன்ட்ல ஆரம்பிச்சதா தகவல். ஒன்றரை பர்சன்ட் அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் வாங்குறவனுக்கு நூத்தி ஐம்பது ரூபா உயர்வு. பத்தாயிரம் இல்லை, இப்ப பேசிக்கு பதினெட்டாயிரம் ரூபாய். அப்போ ஒன்றரை பர்சன்ட்ல ஆரம்பிச்சு மூணு பர்சன்ட்னு சொல்லிட்டு இப்ப சாப்பிட போயிருக்காரு. மூணு பர்சன்ட் அப்படின்னா வருஷ வருஷம் ஊழியர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு ஆண்டு ஊதிய உயர்வு. அது பேச்சுவார்த்தை தேவையில்லை. ஒரு இன்கிரிமெண்ட் கொடுக்குறாங்கன்னா மூணு பர்சன்ட் அது எல்லா துறைக்கும் இப்ப இருக்குது. அதை மட்டும்தான் என்னால வழங்க முடியும். நீங்க கேட்டிருக்கக்கூடிய ஒன்னு ஒன்பது இருபத்தி மூணுல இருந்து இந்த இருபத்தோரு மாசத்துக்கான அரியர்ஸை வழங்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில இருந்து நாலு மாசத்துக்கு மட்டுமே அரியர்ஸ் வழங்க முடியும். ஐம்பது ஆண்டு காலம் போக்குவரத்து உருவாக்கப்பட்டதனுடைய பொன்விழா ஆண்டாக ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன். இந்த கிஃப்ட் எல்லாம் எப்படி கொடுப்பாங்கன்னா, மின் வாரியத்தில் ஐம்பது ஆண்டு முடிந்த பிறகு ஒரு ஊதிய உயர்வு கொடுத்தாங்க, ஒரு ஒரு இன்கிரிமெண்ட்டை கொடுத்தாங்க. ஆனா இங்க அதை கூட அறிவிக்கல. கடந்த காலங்கள்ல என்னன்னா, சர்வீஸ் வெயிட்டேஜ் அடிப்படையில ஒப்பந்த காலத்துல பத்து வருஷம் ஆனவருக்கு ஒரு இன்கிரிமெண்ட், இருபது வருஷம் ஆனவருக்கு இன்கிரிமெண்ட். அதாவது ஒப்பந்த காலம் இருக்கக்கூடிய காலத்துல இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ரெண்டு இன்கிரிமெண்ட், முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணியிருந்தா மூணு இன்கிரிமெண்ட், இப்படி எல்லாம் ஒரு முறை கொடுத்திருக்காங்க. இபியில இரண்டு மூன்று முறை கொடுத்திருக்காங்க. இதை பற்றியெல்லாம் எதையுமே பேசாம மூணு பர்சன்ட் இன்கிரிமெண்ட், நாலு மாசத்துக்கு அரியர்ஸ், இது ரெண்டு தான் சொல்லியிருக்கு. ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அது என்ன கிஃப்ட்னு நமக்கு தெரியாது.
சார், கடந்த அதிமுக ஆட்சி
சரவணா ஸ்டார்ல போய் ஐம்பது ரூபாய்க்கு டிஃபன் பாக்ஸ் வாங்கி கொடுப்பாரான்னு தெரியாது.
சார், கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல இருபத்தொன்னு புள்ளி சம்திங் பர்சன்டேஜ் ஏதோ கொடுக்கறதா சொன்னாங்க.
ஆமா,
அது அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அதாவது கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல வந்த பென்ஷன் அந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை என்பது மாநிலம் முழுக்க இந்தியா முழுக்க ஊதிய குழு அமலான பிறகு வந்த பேச்சுவார்த்தை. அதை இதோட ஒப்பிட முடியாது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பொதுத்துறை அரசு ஊழியர்களுக்கு.